Sun Astro TV நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். அரசியல் தலைவர்கள் ஒவ்வொருடைய ஜாதகத்தையும் எடுத்து அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ நமக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு ஜாதகம், அந்த ஜாதகருக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும், கடந்த காலம் எப்படி இருந்தது, தெளிவாக துல்லியமாக அழுத்தமாக சொல்லிக் கொள்கிறேன். பனிரெண்டு கட்டங்களையும் பாவகங்களையும் ஒன்பது கிரகங்களையும் வைத்து மட்டும்தான் பலன் பேசிக் கொண்டிருக்கிறேன். எவராக இருந்தாலும் அந்த பலன் நமக்கு சரியாக வரும் என்ற நம்பிக்கையோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். கடந்த காலத்தில் இரண்டாயிரத்தி பதினொன்றில் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் தான் முதல்வராக வருவார் என்று அழுத்தமாக தேதியிட்டு கொடுத்து கொடுத்தேன். இரண்டாயிரத்தி பதினாறு ஆட்சியின் போது மற்றவர் எல்லாமே அம்மா வர முடியாது என்று கூறியிருந்த நிலையில் அம்மா தான் மீண்டும் முதல்வராக அமர்வார் என்று சொல்லியிருந்தேன். ஒவ்வொரு காலத்திலும் தேர்தல் கணிப்பு என்பது எனக்கு சரியாக இருந்து கொண்டிருக்கிறது. நான் இப்பொழுது ஒரு ஜாதகத்தை கையில் எடுத்திருக்கிறேன். அது நமது மதிப்பிற்குரிய முன்னாள் முதல்வர், இரண்டு முறை முதல்வராக இருந்தவர், இடைக்கால முதல்வராக இருந்தவர் அண்ணன் O Panneerselvam ஜாதகம். இப்போ இரண்டு விஷயத்தை பார்க்கணும். நாம் அரசியலுக்குள்ள போக விரும்பல. அவருடைய சுய ஜாதகம் என்ன சொல்லுது, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கிடைத்திருக்கின்ற ஜாதகம் மீன ராசி ரேவதி நட்சத்திரம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்ப மீன ராசியில் பிறந்தவர் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா இரண்டே கால் நாட்கள் ஒரு ராசிக்குள் சந்திரன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். அப்ப நிச்சயமாக அவர் மீன ராசியில் பிறந்திருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. கொடுத்திருக்கிற நேரங்காலத்தை பார்க்கின்ற போது ரேவதி நட்சத்திரம் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரி, இந்த ஜாதகருக்கு இப்ப நிறைய ஜாதகரை பார்த்தீங்கன்னா நிறைய யோகமான பலன்கள் இருக்கும். சில ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா திடீரென்று ஒரு காலம் அதிர்ஷ்டமான காலம் வரும். அதே காலம் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு இழப்பு என்பதை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இயல்பாகவே பௌர்ணமி யோகம் இருக்கும், குருமங்கள யோகம் இருக்கும், நல்ல நல்ல யோகங்கள் அமைஞ்சிருக்கும். ஒரு அசுரத்தானமான வளர்ச்சி, திடீர் யோகத்தை அவர்களால் அடைய முடியும். அதே நேரத்தில் பெருமளவில் யோகங்கள் இல்லாமல் ஒரு ஜாதகரால் வெற்றி பெற முடியுமா என்றால் அது அண்ணன் O P S அவருடைய ஜாதகம். என்ன சொல்றேன், எப்படி சொல்றேன், அது பிறகு. சரி, இப்போ அவருடைய நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நடப்பது குரு திசை. குரு திசை தொடங்கி இருக்கிறது. குரு திசை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி முதல் குரு திசை நடக்கிறது.
ராசியாதிபதி குரு. அந்த குரு அவர் பிறந்த நாளில் பனிரெண்டாம் இடத்தில், ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார், விரயஸ்தானத்தில். ஒரு விஷயம் முடிஞ்சதுங்களா? இதற்கு முன்னதாக, இதுதான் கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம். இதற்கு முன்னதாக எப்பன்னா இரண்டாயிரத்தி ஐந்து ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி ராகு திசை தொடங்குகிறது அவருக்கு. அந்த ராகு திசை அவருக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல ராகு, ராகு யோகத்தை கொடுக்கின்ற இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராகுக்கு யோகக்காரகன் போகக்காரகன் என்று பெயர். இந்த ராகு பலமாக அமைந்து விட்டால் ஒரு ஜாதகருக்கு, ஒரு ஜாதகத்தில் ராகு பலமாக அமைந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு திடீரென்று ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்ட யோகம் அடிக்கும். அப்படி இரண்டாயிரத்தி ஐந்துக்கு பிறகு தேனியில் ஒரு கட்சி தொண்டராக செயல்பட்டு கொண்டிருந்தவர், மிகப்பெரிய பின்புலம் இல்லாதவர், அரசியலில் நுழைகிறார், வளர்ச்சி அடைகிறார், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அடிக்கிறது, நம்பிக்கையை பெறுகிறார், முதல்வருடைய பொறுப்பு முதல்வராக அமர்த்தப்படுகிறார், துணை முதல்வராக அமர்த்தப்படுகிறார். இப்படி எல்லா விதமான செல்வாக்கும் அவருக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. அதற்கு என்ன காரணம் என்றால் ஒரே காரணம், அவருக்கு நடைபெற்ற ராகு திசை. என்னுடைய ஜாதக அனுபவத்தில், ஜோதிட அனுபவத்தில் ஒரு தகவல் என்னால் தெளிவாக சொல்ல முடியும். இந்த ராகு திசை யாருக்கு வந்தாலும் ஒரு எச்சரிக்கை மணி நான் அடிப்பேன். எங்க நல்ல நேரம் ஆரம்பமாயிடுச்சு, நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரப்போகுது, செல்வம் செல்வாக்கு அதிகரிக்க போகுது, இல்லை பணப்புழக்கம் அதிகரிக்க போகுது, சொத்து அதிகரிக்கும். ஆனால் ராகு திசையின் பிற்காலத்தில் கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே காணாமல் போயிடும். எப்படி அப்படியே காணாமல் போயிடும்? கொடுத்தவனே பறித்து கொண்டது போல எதையெல்லாம் கொடுக்கப்பட்டதோ உனக்கு அவையெல்லாம் எடுக்கப்படும் என்பதுதான் விதி. ராகு அதைத்தான் செய்வார். கொடுத்து கெடுப்பவர் ராகு என்பது இதற்காகத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜாதகத்துல பாப கிரகங்கள் இரண்டினை வைத்துத்தான் தலையெழுத்தை நிர்ணயிக்க முடியும். கெடுத்து கொடுப்பவர் கேது, கொடுத்து கெடுப்பவர் ராகு. அப்ப ராகு ஒருவருக்கு தொடங்கி விட்டது என்றால், ராகு திசை தொடங்கி விட்டது என்றால் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் படிப்படியாக வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்க முடியும். செல்வாக்கு உயர்ந்து கொண்டே இருக்கும். பட்டம், பதவி, எது என்ன தேவையோ, உன்னுடைய ஆசைகள் என்னவாக இருக்கிறதோ ஆசைகள் எல்லாம் கிடைக்கும்.
ராகு அந்த ஆசையை பூர்த்தி செய்வார், உன் கனவினை பூர்த்தி செய்வார். அப்படித்தான் நான் O P S அவர்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னா வளர்ச்சி வேகம் இருந்து கொண்டே இருந்தது. கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராகு திசை முடியும் போது அது இயற்கையாகவே, இதைத்தான் சொல்றது விதி என்பது. ஜாதகம்தான் ஒரு மனிதனுடைய தலையெழுத்து, கிரகங்கள் தான் விதியை தீர்மானித்துக் கொண்டிருக்கிறது. ஜாதகமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது என்று சொல்லுவது நான் இதை தான் சொல்லிட்டு இருப்பேன். ராகு திசை கொடுப்பது போல் கொடுத்தது, செல்வாக்கை வளர்ப்பது போல் வளர்த்தது. ராகு திசை முடிகின்ற நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்குள் அவருடைய ராகு திசை முடிந்தது. அதற்கு முன்னதாக நிறைய இழப்புகளை அவரால் சந்திக்க வேண்டியதாக இருந்தது. இதுதான் உண்மை. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். நான் அழுத்தமாகவே சொல்லுவேன். என்ன, ராகு திசை கொடுத்தது, கொடுத்த ராகு திசை கடைசி நேரத்தில் அதை எடுத்துக்கொண்டது. அது வெவ்வேறு விதமாக சூழ்நிலையின் காரணமாக அவப்பெயர் ஏற்பட்டிருக்கலாம், களங்கம் ஏற்பட்டிருக்கலாம், பொருளாதார இழப்பு மிகப்பெரிய அளவிற்கு ஏற்பட்டிருக்கலாம், பதவி இழக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கலாம். எல்லா விதமான இழப்புகளையும் ஆரம்ப காலகட்டத்தில் உண்டானது எல்லாம் பிற்காலத்தில் இழக்க வேண்டிய சூழ்நிலை ராகு திசையினால் அண்ணன் O P S அவர்களுக்கு ஏற்பட்டது. இதை எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, சொல்லாமலாம் இருக்க மாட்டாங்க. அவர் மென்மையாக நடைபோடுவதற்கு காரணம் கூட இதுதான் விதி என்பது அவருக்கு தெரிந்திருக்கும், இதுதான் நேரம் என்பது அவருக்கு தெரிந்திருக்கும். இந்த நேரத்துல ஒரு விஷயம் பேசி ஆகணும். ஒவ்வொரு ஜாதகத்தையும் எடுத்து பார்க்கின்ற போது சிலது பௌர்ணமி யோகம் சொல்லுவேன். இந்த அமாவாசை நேரத்திலும் பௌர்ணமி நாளிலும் மட்டும்தான் சில பேருக்கு யோகமான நாளாக இருக்கும். என்னன்னா, திதி சூனிய ராசி என்பது அந்த நாளில் பிறந்தவர்களுக்கு கிடையாது. இவருக்கு பார்த்தீங்கன்னா திதி சூனியம் இருக்கிறது. திதி சூனிய ராசிக்குள் சனி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு அழுத்தமாக ஒரு பதிவு செய்கிற சனி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் திதி சூனிய ராசிக்குள். திதி சூனிய ராசிக்குள் சனி சஞ்சரிக்கிறார் என்றால் சனிதான் மக்களுடைய செல்வாக்கை கொடுப்பவர். புரியுதுங்களா? இயல்பான செல்வாக்கு. இப்ப ராகு திசை வருது, ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வருது, அப்படியே அள்ள முடியுது. அது நிரந்தரமா இருக்கான நிரந்தரம் கிடையாது, அப்படி காலப்போக்கில் போயிடுது. ஆனா நிரந்தரமான ஒரு செல்வாக்கு ஒரு தலைவனுக்கு, புரட்சி தலைவரை போல், புரட்சி தலைவியை போல் நிரந்தரமான செல்வாக்கோடு ஒரு தலைவர் இருக்க முடியும் என்றால் இவரால் இருக்க முடியாது என்பதற்கு இவருடைய ராசியில் திதி சூரிய ராசியில் சனி பகவான் சஞ்சரிப்பது ஒரு காரணம். இவருடைய எதிர்காலம் என்பது முதன்மையான விஷயமே கிடையாது எப்பொழுதுமே. அது இரண்டாவது இடம்தான். அதே நேரத்தில் இவர் பிறந்த ராசி இருக்கு பாருங்க, மீன ராசி. மீன ராசியில் எந்த ஒரு ஜாதகர் பிறந்தாலும் சரிங்க, வாழ்க்கையில் என்னவெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் அனுபவித்து செல்ல வேண்டும் என்பதுதான் ராசியுடைய பொதுவான விதி.
காலபுருஷ தத்துவத்தில் மீன ராசி மோட்ச ராசி சொல்லுவோம். அப்ப மோட்ச ராசிக்கு என்னன்னா என்னவெல்லாம் தேவை, என்னவெல்லாம் தேவை, என்னவெல்லாம் தேவை, எல்லாவற்றையும் அடைய முடியும். அடைந்து அதிலிருந்து வெளியில் வர முடியும். அப்போ இவருக்கு செல்வாக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும், இவருடைய எதிர்பார்ப்புகள் இருந்து கொண்டிருக்கும், வெளியில் கௌரவம் இருக்கும். அந்த கௌரவம் இருந்தாலும் செல்வாக்கு இருந்தாலும் O P S என்ற ஒரு பெயர் உச்சரிக்கப்பட்டாலும் சரி, அது மிகப்பெரிய செல்வாக்கை ஏற்படுத்துமா, தொண்டர்களுடைய ஆதரவு இவருக்கு வழங்குமா என்றால் அதற்கு உறுதியாக வாய்ப்பு கிடையாது. இப்பொழுது மீன ராசிக்கு ஏழரை சனியுடைய காலகட்டம் என்பதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் அது தடைகளை ஏற்படுத்தும். இப்ப பத்து தான் பதவிக்குரிய இடம். அந்த பத்தாம் இடத்து அதிபதி பார்த்த சுக்கிரன், அவர் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல போய் மறையிறார். அப்போ முதன்மையான என்பது இவருக்கு கிடையாது. அனுசரித்து செல்வதின் வழியாக, மற்றவரை அனுசரித்து செல்வதன் வழியாக, மற்றவருக்கு வழிகாட்டுவதன் வழியாக இவர் ஒரு பிரபலமானவராக இருக்க முடியும். தனி அரசியல் கட்சி, தனி தலைமை, தனி செல்வாக்கு என்பதெல்லாம் இவருடைய ஜாதகத்தில் கிடையாது. மற்றவருடைய வழிகாட்டுதல் இவருக்கு தேவை. இல்லை என்றால் இவர் தனித்து செயல்படுவது என்பது சங்கடமான ஒரு விஷயம். இந்த கடந்த காலம் அதிர்ஷ்ட காலமாக இருந்ததே என்று நீங்கள் கேள்வி கேட்டால் அதுக்கு ஒரே பதில் தான், அந்த ராகு திசை. இப்போ ராகு திசை முடிஞ்சு போச்சு, குரு திசை போயிட்டு இருக்கு. குரு திசையில சனி புத்தி நடந்துட்டு இருக்கு. அப்போ இயல்பாகவே பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை, நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை குரு திசையில் சனி புத்தி, சனி திதி சூரிய ராசியில் இருக்காரு. இந்த இரண்டு காம்பினேஷன் பாருங்க, இது தடைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். எப்படி ஒரு வாசல் திறந்திருக்காது, எல்லா இடத்தையும் கடந்து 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 தான் போக வேண்டியதா இருக்கும். சனி குரு காம்பினேஷன் வந்துச்சுன்னாவே தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். எடுக்கின்ற முயற்சிகள் ஒரு தடை விழும், மறுபடியும் முயற்சி எடுத்தால் அதுலேயும் ஒரு தடை விழும். அப்ப எதுவுமே நடக்கலையே, எதுவுமே நடக்கலையே என்ற ஒரு எண்ணம், சிந்தனை மேலோங்கிட்டு இருக்கும். வேணும்னா ஒரு சின்ன பரிகாரம் சொல்றேன். ஒரு முறை திருவிடைமருதூர் போயிட்டு வாங்க. திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரரை வணங்கி வழிபட்டு வருவதால் இந்த குரு சனியுடைய பாதிப்பு விலகும். அதே நேரத்தில் குரு எப்பொழுதும் செல்வாக்குடன் வைத்திருப்பார். ஆனால் தலைமை பதவி என்பது நிச்சயமாக இவருக்கு கிடையாது, அதற்கு வாய்ப்பு கிடையாது. மற்றவரை அனுசரித்து சென்று ஒரு வழிகாட்டுதலோடு, அனுபவத்தை வைத்து வழிகாட்டுதலோடு செயல்பட வேண்டும். அது அவருடைய கையில் தான் இருக்கிறது. நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை தடைகள் என்பது இவருடைய ஜாதகத்தில் இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும். நிறைய இழப்புகளை சந்தித்திருப்பார். இழப்புகளை சந்தித்ததுக்கு காரணம் அந்த ராகு திசை முடிவு பெற்றது.
அது பொருளாதார இழப்பாக இருக்கலாம், பதவி இழப்பாகவும் இருக்கலாம், அரசியல் இழப்பாகவும் இருக்கலாம், மற்றவருடைய பேச்சை கேட்டு செயல்பட்டு வீணாகி போனதாகவும் இருக்கலாம். அது காலம் முடிந்து விட்டது. இனி என்பது இவர் புதிய மனிதர். பொதுவாக குரு திசை யாருக்கு நடந்தாலும் அவர் தனிப்பட்ட முறையில் பாராட்டப்படுவார், கௌரவமாக இருப்பார், மற்ற பார்வைக்கு அந்தஸ்தோடு இருப்பார். அந்த குரு திசை இப்பொழுது நடக்கிறது. கடந்த காலம் என்பது வேறு, இக்காலம் என்பது வேறு. இவர் வழிகாட்டியாக இருக்க வேண்டும். இருந்துவிட்டால் இவருக்கு கடைசி காலம் வரையில் யோகம் இருக்கிறது என்று சொல்லி மீண்டும் சந்திப்பேன். அடுத்த பதிவில் இன்னும் நிறைய பேசுவேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.